Hi, welcome to Julla's Dream. இன்னைக்கு வாழைப்பழத்தை வச்சு தான் ஒரு கொழுக்கட்டையும் இடியப்பமும் பார்க்க போகிறோங்க. நம்ம கனவு தோட்டத்தில் வர வாழைப்பழங்கள் நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு வாழைப்பழமாக சாப்பிடும்போது வாழைப்பழமா அப்படின்னு போர் அடிக்கிற மாதிரி ஆயிடுது. இதை டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் இந்த நேந்திர வாழைப்பழங்களை நான் இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 3 நிமிஷம் அவிச்சு எடுத்துக்கிட்டேங்க. அதை எடுத்து 2 வாழைப்பழம் அவிச்சிருக்கேன். மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அரைச்சிட்டேன். இப்போ நம்ம ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்துட்டு அதில் நான் 1க்கு 2.5ங்கிற அளவுக்கு தண்ணி வச்சிருக்கேன். இடியப்ப மாவு உங்களோட மாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி எடுத்துக்கங்க. ஸோ இப்போ இந்த மாவில் வந்து கொஞ்சம் உப்பும் தேங்காய் எண்ணெயும் நான் 1 டீஸ்பூன் விட்டுட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அதில் போட்டுட்டு நம்மளோட இடியப்ப மாவையும் அதில் போட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டே இருந்தேங்க. அந்த மாவு நல்லா வெந்து வரும்போது நம்ம இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம ஜுல்லாஸ் ஹெல்த் மிக்ஸ்லையும் 2 ஸ்பூன் அதில் போட்டுக்கிட்டேன். ஸோ இந்த மாவை வந்து நம்ம நான்ஸ்டிக் கடாயில் போட்டு கிளறும் போது அது வந்து நமக்கு மாவும் வேஸ்ட் ஆகாது, கிளறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கட்டி இல்லாமல் சூப்பராக கிளற வந்துருங்க. ஜுல்லாஸ் ஹெல்த் மிக்ஸ் வந்துட்டு நம்ம கொழுக்கட்டைகளாக பண்ணலாம். நான் கோதுமை மாவு பண்ணும்போது அதில் சேர்த்துக்குவேன். அப்புறம் கோதுமை தோசை செய்யலை அது கூட இந்த மாதிரி இடியப்பங்கள் பண்ணும்போது புட்டு பண்ணும்போதும் நான் 2 டீஸ்பூன் சேர்த்துக்குவேன். ஒரே மாதிரி கூழ் மாதிரி தான் குடிக்கணும்னு எப்பவுமே கிடையாதுங்க. நம்ம மாற்றங்களை நம்ம லைஃப்ல தான் கொண்டு வரணுங்கிறது கிடையாது, நம்ம சமையலையும் கொண்டு வரலாம். சாப்பிட்றவங்களுக்கும் சரி சமைக்கிறவங்களுக்கும் சரி ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குங்க. ஸோ நான் எப்பவுமே அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணணும்னு விரும்புவேன். ஸோ இந்த மாவை இப்போ நான் வந்து நல்லா கிளறிட்டு அதை எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் லேசாக தேங்காய் எண்ணெய் தடவி 5 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் இடியப்பங்களை அதை புழிஞ்சு எடுத்தங்க. சூப்பராக இருந்தது. நீங்கள் இட்லி மாதிரி குட்டி குட்டியாவோ இல்லை ஒரே மாதிரியோ புழிஞ்சிட்டு தேங்காய் பால் விட்டு சாப்பிட்லாம், நார்மல் பால் விட்டு சாப்பிட்லாம், தேங்காய் பூ கரும்பு சக்கரை போட்டு பெசரியும் சாப்பிட்லாம், ரொம்ப குருமா சட்னி வச்சும் சாப்பிட்லாம். இப்போ அதே மாவை வச்சு கொழுக்கட்டைகளும் பண்ணினேன். ரொம்ப சாஃப்டாக பிளைனாக சாப்பிடவே சூப்பராக இருக்குங்க. இதை நம்ம தாளிச்சு சட்னி கூடயும் கொடுக்கலாம். ஒரு தடவை இப்படி டிஃப்ரெண்ட்டாக தான் ட்ரை பண்ணி பாருங்களேன்.